Welcome to Vinoz Kitchen. Happy Vinayagar Chaturthi. நம்ம இன்றைக்கி வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான ரெசிபி மோதகம் பண்ண போகிறோம். கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து யூஸ்வலாக எல்லாருமே ஈஸியாக பண்ணிடுவாங்க. அம்மாக்கள்லாம் நல்லா ஈஸியாகவே பண்ணிடுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அதை எப்படி ஈஸியாக பண்ணலாம், எளிய முறையில் எப்படி நம்ம ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த அரிசி வேணால் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா ப்யூராக வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி 1.5 கப்பு நான் மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எந்த நம்ம இதுதான் அளவு. ஒரு கப்பு நம்ம எடுக்கிறோம்னா அந்த கப்பில் வந்து நம்மளுக்கு 1.5 கப்பு தண்ணி தேவைப்படும். அதனால் நீங்கள் அளவாக கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம பூரணம் பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா 1 hour நல்லா ஊறின பிறகு நல்லா தண்ணியெலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டிடுங்க. ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு அதை நல்லா வேக வச்சிடணும். நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா பருப்பு வெந்ததுக்கப்புறம் சும்மா ஒரு கிரைண்ட் பண்ணிங்கன்னா அப்படி இருக்கும் உங்களுக்கு. சாஃப்டாக பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மாவு மாதிரி வந்துடும். இதை வந்து நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணுறோம். இல்லை சில பேர் வந்து தேங்காய் வச்சு பூரணம் பண்ணுவாங்க, சில பேர் கடலைப்பருப்பு, சில பேர் எள்ளு வைப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு வச்சு எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதை இப்போ நான் ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி இதே கப்பில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மாவு வந்து 1.5 கப்பு, அதனால் 1.5 கப்புக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதே குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு நல்லாயிருக்கும். இல்லை இனிப்பு இன்னும் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் அதிகமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நம்ம அந்த எவ்வளோ தேவையோ அந்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஓரளவுக்கு வெல்லம் நம்மளுக்கு கரைஞ்சா போதும். ஒன்லி நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சா போதும். ஏன்னா நம்மளுக்கு பாகு பதம்லாம் வேண்டாம். அது ஃபுல்லாக கரையிற அளவுக்கு நீங்கள் நல்லா உடச்சி விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் ஓரளவுக்கு நல்லாவே கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த மாதிரி கரையிற பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம அப்போ இந்த கடலைப்பருப்பு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஜஸ்ட்டு அதில் மிக்ஸ் பண்ணால் போதும். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கவே உங்களுக்கு நல்லா ப்யூராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கொழுக்கட்டெல்லாம். இப்படி நல்லா ட்ரையாக உங்களுக்கு இப்படி பார்க்குறதுக்கே நல்லா இப்படி சுண்டி இப்படி வந்துடும். ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அல்வா பதத்தில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ மாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம 1.5 கப்பு எடுத்துருக்கோம் இல்லைங்களா மாவு. இப்போ என்ன பண்ணோம், இதே கப்பில் வந்து 2 கப்பு தண்ணி நம்ம எடுத்து ஒரு கடாயில் ஊற்றிக்கலாம். 2.5 கூட நீங்கள் எடுத்துக்கலாம், 2 இல்லைன்னா 2.5, 2 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அது லைட்டாக கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், மைதா மாவு இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மைதா மாவு எடுத்து அதை அப்படி நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அதை ரொம்ப அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை உங்களுக்கு ரொம்ப ஒட்டி ஒட்டி வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம 1.5 கப்புக்கு இதில் ஒரு 2 டீஸ்பூன் போதும். 2 டீஸ்பூன் மைதா. அப்படி மைதா நீங்கள் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா நம்ம கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி கரைச்சி விட்டுட்டு தண்ணி மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு, கட்டி இல்லாமல் கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா லைட்டாக கொதி வர மாதிரி இருக்கும் போது நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஓரளவுக்கு போட்டுக்குங்க. ஒரு பங்குல 1/4 பங்கு சால்ட்டு போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்பூன் கீ விட்டுக்கலாம். அதில் நெய் கொஞ்சம், நெய் பட்டர் எது வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். இப்போ நான் நெய் தான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நெய் விட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மைதா, அதை வந்து அப்படியே இதெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிங்க. சிம்லேயே வச்சுட்டு அந்த மைதா மாவை இதில் ஃபுல்லாக கொட்டிட்டு அப்படியே லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கட்டி இல்லாமல் அப்படியே கலந்துக்கிட்டே இருங்க. அப்புறம் நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை என்ன பண்ணிடணும், நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி, நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த மாவு வந்து நல்லா சூடு காட்டி ஒரு வாட்டி நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கலை, பட் ஆனால் இது வந்து நான் லைட்டாக வதக்கிட்டு சூடாக வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் அதை கொட்டிக்கலாம்.
இந்த கொஞ்சம் கட்டி இல்லாமல் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இப்படி நல்லா தண்ணியை ஊற்றி நம்ம பிசைகிறதுக்கு இப்படி ஈஸியாக வர மாதிரி வரும். இது ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய முடியும். நீங்கள் அப்படி கொஞ்சம் உங்களுக்கு ஃபஸ்ட் டைமு கொஞ்சம் கொலாப்ஸாக இருக்குது, எனக்கு அளவு சரியாக தெரியல அப்படின்னா நீங்கள் சைட்லேயே வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம் அப்படின்னா நீங்கள் சுடு தண்ணியை யூஸ் பண்ணுங்கள், பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு டெக்கரேஷனு, சுண்டல், பிரசாதம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் நம்மளுக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். நிறைய பேர் வீட்டில் கொழுக்கட்டை ஷேப் வந்து கரெக்டாக வரவே வராது. ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா ஃபஸ்ட்டில் சாஃப்டாக இருக்கும் செய்யும் போது, அப்புறமேல் பார்த்தீங்கன்னா அப்படியே கல் மாதிரி ஆகிடும். ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஆகாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ இந்த பதத்தில் வந்துடும். பார்த்தீங்கன்னா கையில் இப்படி ஒட்டாமல் இப்படி நம்ம இப்படி இப்படி மடக்கி மடக்கி நீங்கள் இப்படி ஒரு ஏதோ ஒரு ஷேப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் இப்படி வரும். இப்படி வந்துச்சுன்னா நம்ம கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து வச்சு வாழை இலை நீங்கள் பட்டர் ஷீட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கையிலே சில பேர் பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணுறதுனாலும் ஓகே. இப்போ நான் சும்மா வாழை இலையில எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். நல்லா இப்படி அமுத்தி விட்டுக்குங்க. உங்களுக்கு அமுத்த கஷ்டமாக இருந்தால் கூட இப்படி நல்லா மூடிட்டு ஒரு பிளேட்டை வச்சு நல்லா இப்படி அமுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈவனாக வரும். இப்படி கொஞ்சம் ஈவனாக வந்துடும். அந்த ரவுண்ட் ஷேப் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். தேவையான அளவு வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம். வச்சுட்டு இப்படி நல்லா ஸ்டஃபிங் வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஈவனாகவே இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் ஈவனாக வந்துடும். இது மாதிரி நம்மளுக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்தந்த ஷேப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி குக்கராக இருந்தாலும் ஓகே, இது மாதிரி இல்லைன்னா இட்லி பானையாக இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் அதில் நம்ம தண்ணி வச்சு இதில் மேலே அடுக்கி வச்சிட்டிங்கன்னா இப்போ அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் வேக வேணாம். குக் பண்ணுறது வந்து ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம எல்லாமே ரெடியான பதத்தில் தான் இருக்குது. ஜஸ்ட் இப்போ மூடிடலாம். கரெக்டாக 10 மினிட்ஸில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. உங்களுக்கு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக எல்லாம் குக் ஆகிருக்கு. சீக்கிரம் உங்களுக்கு குக் ஆகிடும். இப்போ நம்ம இதை எடுத்து கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து இந்த ஹார்டாகவே ஆகாது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம யூஸ்வலாக வந்து இப்போ கடையிலலாம் இப்போ நிறைய பேர் மாவு வாங்குறாங்க, பேக்கெட்டில் வாங்கி அதுக்கு அந்த பண்ணுற கொழுக்கட்டை பண்ணுற அந்த அச்செல்லாம் தராங்க. இருந்தாலும் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ நம்மளுக்கு மாவு வந்து சாஃப்டாகவும் கிடைக்கிறதில்ல. நீங்கள் கொஞ்சம் கூட கஷ்டம் பார்க்காம பச்சரிசியை நல்லா கழுவி காய போட்டுட்டு இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த வாட்டி விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை சூப்பராக வரும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.